நீங்க எல்லாரும் இன்னும் எவ்வளவு நேரம் இப்படி இருப்பீங்க?
நீங்களே சொல்லுங்கண்ணே,
என்னத்த சொல்ல சொல்ற?
எவ்வளவு நேரம் இருக்கணும்னு தான்
என்னை பார்த்தா உங்களுக்கு கிண்டலா இருக்கா?
இல்லண்ணா ரொம்ப கேவலமா இருக்கு.
கேவலமா இருக்கா?
இல்லண்ணா இவ்வளவு நேரம் உங்களை உட்கார வச்சது எங்களுக்கு கேவலமா இருக்கு.
சரி, இரநூத்தி பதில் சொல்லுங்க.
டேய், நீ படிச்சவன் தானடா, பதில் சொல்லண்டா. நீங்க கேள்வி கேட்டுருங்க.
நான் என்ன கேட்டேன், நீ என்ன பேசிருக்கீங்க?
இப்படியே வள வளன்னு பேசாம ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க.
என்கிட்ட கை நீட்டி பணம் சொல்ல சொன்னீங்க நீங்க.
நான் எங்க வாங்கினா? என் தம்பி தான் வாங்கினா.
நீயோ உன் தம்பியை வாங்குனீங்க. வாங்கும்போது என்ன சொன்னீங்க?
மரியாதை தெரிஞ்ச குடும்பம் நன்றின்னு சொல்லிருப்பாங்க.
மரியாதை எதிர்பார்த்து கொடுக்கல.
அப்ப நீங்க மரியாதை கெட்ட குடும்பம்.
பேசுவீங்க பேசுவீங்க, பணம் வாங்கும்போது திருப்பி கொடுக்குறது தானே வாங்குனீங்க.
தரேன் சார், தரமாட்டேன்னா சொல்ல மாட்டோம், கொஞ்சம் லேட் ஆகும் அவள் தான்.
லேட்டுன்னா இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்?
ஒரு எழுநூத்தி முப்பது நாள் பொறுத்துக்குங்க.
கரெக்டா குத்துருவீங்களா?
ரெண்டு வருஷம் கழிச்சு கண்டிப்பா குத்துருவோங்க.
ஐயோ, என்ன விளையாடுறீங்களா? ஒரு எழுநூத்தி முப்பது நாள் சொல்றேன், நீங்க ரெண்டு வருஷம் சொல்ற.
டேய் லூசு கம்னாடி, சாரிங்க. அந்த எழுநூத்தி முப்பது நாள் தாங்க ரெண்டு வருஷம். முதல்ல அவருக்கு மண்டி ஆட்டிங்க, இவருக்கு எடுத்து மட்டும் எதிர்த்து பேசுறீங்க.
எழுநூத்தி முப்பது நாள்னா ரெண்டு வருஷம் ஆகுதா?
ஆமாண்டா கைச்சாடா, இந்த கணக்கு கூட உனக்கு தெரியல.
உங்களுக்கு பணத்தை குத்துட்டு இதெல்லாம் வாங்கி கட்டிக்கிற மாதிரி எனக்கு தேவையா இது?
தேவையெல்லாம் ஏஞ்சுப்பா.
டேய், தன்மானம் தான் ஏஞ்சி போக மாட்டான், இல்லாத ஆள் தானே உட்காந்துக்கான் அவன்.
யோ, ஆளுக்கு ஆளுக்கு என்ன இப்படி பேசுறீங்க?
இதோ எனக்கு கெட்ட கோவம் வரும், நான் பேசவே இல்ல.
நம்பா, எங்க குடும்ப ஒத்துமை பத்தி தெரியாது, கோவப்படுற மாதிரி பண்ணாத. ஃபர்ஸ்ட் அவர் பணம் வாங்கினாரு, அப்புறம் இவர் ஏத்துக்கினாரு தரேன்ட்டு, அப்புறம் நான் ஏத்துக்கினேன், அப்புறம் இவன் ஏத்துக்கினான், இப்போ இவன் ஏத்துக்கினான். யாருக்கிட்டுமே இல்லையா, இருந்தா கொடுக்க மாட்டோமா?
அதை தான் நான் கேக்குறேன், மாத்தி மாத்தி தரேன்றீங்க, யாருமே கொடுக்கலையே.
சரி, இப்போ ஒன்று பண்ணலாம். எங்க அஞ்சு பேர் பேர் எழுதி குலுக்கி போடு, அதில் வரதை வச்சு அதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அந்த ஆர்டரில் போயிடலாம்.
யோ, அப்போ நீ கொடுக்க மாட்டீங்க, குழுக்கள் தான் போடுவீங்களா?
குழுக்கள் போட்டாலும் தரேன்னு சொல்றமே, சந்தோஷப்படு.
தரேன்னு சொல்றதுக்கு நான் சந்தோஷப்படணுமா?
சரி, சந்தோஷப்படாத. உன்னை யார் இப்ப சந்தோஷப்பட சொன்னா?
சந்தோஷப்படுத்துற குடும்பத்தை பார்த்து இப்படி பேசுறியா?
யோ, ஒண்ணும் பேசாம இருக்கிறீங்க, பேசுனா இடக்கு மடக்கா பேசுறீங்க.
ஏம்பா எங்களுக்கு வேலை இல்லைன்னு நாங்க உட்காந்து பேசுறோம், உங்களுக்கு வேலை இல்லையா?
சரியா, எப்பயா பணத்தை கொடுப்பீங்க?
இப்ப அவர் என்ன சொன்னாரு? வேலை இல்லைன்னு சொன்னாரு. எப்படி பணத்தை திருப்பி கொடுக்க முடியும்?
இப்ப என்ன என்னதான் பணம் சொல்றீங்க?
சார் சின்ன பையன் சொல்றான் புரியல, எங்களுக்கு வேலை வாங்கி கொடுங்க, நாங்க பணம் கொடுத்துட்றோம்.
சரி, நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க எல்லாம் சங்கீத வித்துவானுங்க. நீ வயலினிஸ்ட்டு, நீ ஃப்ளூசிஸ்ட்டு, நீ வந்து ஹார்மோனியம் வாசிக்கிறவர், எல்லாருமே சங்கீதம். நான் ஒரு ஆளை கூட்டு வரேன். கூட்டு வந்தா என்ன பண்ணீங்கன்னா, அவங்களுக்கு நீ பாடம் கொடுத்து அதுல நீங்க என்ன பண்ணீங்கன்னா பாடத்தை எனக்கு பணம் கட்டுங்க, அதுல உங்க கடன் அடைஞ்சு போது ஆக மொத்தம் தீர்த்தலாம். இனி எனக்கு பிரச்சனையே கிடையாது. சரிங்களா?
ஏதோ சொல்றீங்க, அதை நாங்க செய்யறோம். எங்க கடன் இருந்தா சரி.
என் பாடல் பிறர் கேட்கும் விருந்தாகலாம், என் பாட்டு நோய் தீர்க்கும் மருந்தாகலாம், இறைவா உன் அருளாகலாம்.
ரோடு நல்லா இருக்குங்க.
இப்படி பாடினா யாரும் வித்வானை ஒத்துப்பான்?
ஆ
மெல்ல சைலண்டா கத்துக் கொடுக்கணும், அப்பதான் ஒத்துப்பானுங்க.
எங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் உட்காந்து பேசி இருக்க முடியாது. போய் யாருன்னா இட்டுன்னு வந்து நான் கடை வாங்கின கணக்கை முடிச்சுட்டு போ.
எல்லாம் என் நேரம் வரேன். இப்ப நான் எவனே பார்த்தா ஆட்டையை போடணும். தம்பியா,
என்னண்ணா
நானும் ரொம்ப நாளா பாத்துக்கிறேன், ஆட்டோ ஓட்டுனீங்க, லைஃப்ல முன்னேற ஆசையே இல்லையா?
ஆசைலாம் இருக்கதான் செய்யுது, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஏதாவது இது கத்துக்கணும்பா.
இந்த வயசுக்கு மேல கத்துக்கிட்டு என்னத்த பெரிய ஆளா வருது?
மனம் தளர விடாதப்பா. டிவி நிகழ்ச்சியெல்லாம் கத்துன்னு எவ்வளவு பணம் தராங்க, இதெல்லாம் ஒண்ணு கத்துன்னு பெரிய ஆயிடு.
காமெடி ஷோ போலான்னு பார்த்தேன், காமெடின்ற பேர்ல சாவடிக்கிறானுங்க.
வேற ஏதாவது பண்ண வேண்டியதானே?
டான்ஸ் பண்ணலாம், ஆனா எனக்கு வராது. வேற என்ன பண்றது நீங்களே சொல்லுங்க.
நம்ம கிட்ட சிக்கிட்டான். பாட்டு கத்துக்குப்பா, வீடுலாம் தராங்க.
அப்படின்றீங்கன்னா பாட்டு கத்துக்கிட்டா வீடு வாங்க முடியுமா?
நமக்கு தெரிஞ்ச சங்கீத ஃபேமிலி ஒண்ணு இருக்குது. நீ வந்து பாட்டு கத்துக்கணும்னா நிகழ்ச்சியில கலந்து வீடு வாங்கிடலாம்.
அப்படியா சொல்றேண்ணா? சரிண்ணா, அவங்கள எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைண்ணா.
அவ்வளவுதானப்பா. ஆனா அந்த ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்படுது. நீ ஏதாவது அமௌண்ட் கொடுத்தேன்னா அவங்க கிட்ட கொடுத்துட்டு உனக்கு பாட்டு கத்துன்னு சொல்லிடுவேன்.
அட அதுக்கு என்னண்ணா, டியூ கட்டுற காசு இருக்கு, வீடே வரப்போகுது, அப்புறம் என்னண்ணா?
சரி வாப்பா.
அண்ணா இங்க என்ன இந்த தெருவுல ஏதோ ஒப்பாரி சவுண்டு கேக்குது?
அது ஒண்ணும் இல்லப்பா, சங்கீத ஃபேமிலிப்பா.
ஓ, நீங்க சொன்ன சங்கீத ஃபேமிலி இவங்க தானா? வாங்க போவோம்.
இவர் பாட்டு கத்துக்கணுமா, நீங்களாம் சேர்ந்து கத்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
எத்தனை ஸ்வரம் தெரியும்?
மலேரியா, டெங்கு, டைபாய்டு, அப்புறம் சிக்கன் கோனியா, இந்த ஜுரம்லாம் எனக்கு தெரியும்ண்ணா.
நமக்கு ஏற்ற ஆள் தான். நம்ம என்ன சொன்னாலும் அவன் நம்புவான்.
இப்ப நான் கேள்வி கேக்குறேன், பத்மபூஷன் கலாபூஷன் உனக்கு தெரியுமா?
தெரியுங்க, பத்மா புருஷனையும் தெரியும், கலா புருஷனையும் தெரியும். ஆனா பேச்சுவார்த்தை தான் கிடையாது.
சரியான ஆள் தான் நீ.
சிந்து பைரவி பத்தி சொல்லுங்க.
பாலச்சந்தர் சார் எடுத்தது, சிவகுமார் சார் நடிச்ச படம் நல்லா தெரியுமா சார்?
தம்பி நல்லா தெரியும்னு சொல்லாத, அதுல சுஹாசினி மேமும் நடிச்சிருக்காங்க, அவங்க பேரை நீ சொல்லவே இல்ல.
Sorry madam, sorry madam.
என் கிட்ட பேசி பாட்டு கத்துங்க. நான் வரட்டுமா? எப்படியும் பணம் கட்சிச்சு.
சங்கீதத்துல கரை கண்டவங்க, எங்கிட்ட நீ பாட்டு கத்துக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி சங்கீதம் கத்து என்ன பேச்சு பத்தி அதுக்கு?
நான்லாம் தண்ணிலேயே பாட்டு பாடுவேன்.
அந்த தண்ணியால தான் இவ்வளவு கடனே ஆச்சு.
என்னங்க சொல்றீங்க?
அதாவது எங்க அப்பா கழுத்தளவுக்கு நல்லா ஃபுல் தண்ணியில பாட்டு பிராக்டிஸ் பண்ணி தான் பாடவே கத்துக்கிட்டாரு.
அப்ப நானும் ஃபுல் தண்ணியில தான் கத்துக்கணுமா?
இல்ல, குவார்டர் இருந்தாலே போதும்.
குவாட்ரா?
குடும்பத்துல எல்லாம் லூஸா இருந்து காமிச்சு குத்துறோம் போல இருக்க. அது ஒண்ணு இல்லை தம்பி, கோட்டர் அப்படின்றது ஒரு இசை மொழி, அதை சொல்றாரு அவரு. அந்த கோட்டர் வந்து இங்க யாருக்கும் புரியாது. இசையினுடைய ராகம் சித்து பைரவி இருக்குல்ல, ஒப்பாரி புகாரின்னு இருக்குல்ல, அதுல ஒரு ராகம் தான் கோட்டர். அதுல கத்துனு சொல்ல வர்றாரு. எப்படிலாம் சமாளிக்க வேண்டியது.
அப்ப அது எனக்கும் சொல்லி கொடுங்க.
எங்க கிட்ட வந்துட்டல்ல, எப்படி பிச்சு உதறோம் பாரு. அங்கிருந்து ஆரம்பிப்போம், அந்த லைன்ல வருவோம்.
இவன் ஏன் நம்மளை கொறுத்து விட்டான்?
வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. உன்ன நீயா தாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? முத முத ராத்திரியில் முக்கருக்க வந்தவளே, வாடி பொட்ட புள்ள வெளியே.
ஏங்க இந்த பாட்டு பாடினா டிவில வீடு தருவாங்க?
செருப்பால தான் அடிப்பாங்க. அது இல்லப்பா, இதுவும் ஒரு ராகம் சொல்ல வராரு, வேற ஒண்ணும் இல்ல. இப்ப இவர் பாடுவார் பாரு, அதெல்லாம் தேவையான பாட்டு, பாடுறத கேளு.
பட்டப்பா நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. நான் விட்டெறிஞ்ச சில்லிய ஊத்திக்கிட்ட மில்லிய, விட்டெறிஞ்ச சில்லிய ஊத்திக்கிட்ட மில்லிய, குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன் டில்லிய. எப்படியே
ஏங்க இந்த பாட்டு கூட வீடு தருவாங்கன்ற நம்பிக்கை இல்லையே.
வீடு தரமாட்டானுங்க, ஓட விடுவானுங்க. எல்லாம் என் குடும்பத்துல ஏழ்றையா இருக்கு தம்பி. அதாவது இதுவும் ஒரு ராகம்னு சொல்ல வர்றாருப்பா. நீ ஏன்பா இந்த பாட்டுக்கே வீடு தருவாங்க எதிர்பார்க்கிற? இப்ப பாடுவாங்க பார்.
அப்படிங்களா? இப்ப தம்பி பாடுவாரா?
தம்பி பாடினா செத்துருவாடா. இல்ல தம்பி, தோ அப்படியே எல்லாமே வாங்கினாங்க. அவார்டு ரிவார்டுல இருந்து மொத்தம் வாங்கி சங்கீதத்தை வச்ச குறைச்சு குடிச்சது எங்க ஃபேமிலியில இவங்க தான். அவங்களாம் அந்த காலத்துல. இப்ப லேட்டஸ்ட்டு ஓ ஏ யா அது வரைக்கும் பாடுவாங்க. கேட்டு பாரு, அவ்வளோ அருமையா இருக்கும். நாங்களே சாப்பாடெல்லாம் பாட வச்சுதான் கேட்போம்னா பாரு.
அப்படிங்களா? பாடுங்க பாடுங்க.
ஏ மாமா உன்னத்தான் நின்னாகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாகாதா, ஒரு தேக்குல செஞ்சது போல உன் தேகம் அம்மாடி, உன் தோளுல சாஞ்சது போல ஒரு எண்ணம் ஆத்தாடி. ஏ மாமா உன்னத்தான் நின்னாகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாகாதா.
மூதேவி பாட்டு பாடினா அவனை பத்தியே வரைஞ்சிங்குது பேரு.
மேடம் உண்மையிலே பாட்டு சூப்பரா இருந்தது.
Thank you.
அவளை விட உனக்கு நாலு வயசு மட்டும் அதிகமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, உனக்கு அவளே கட்டி வச்சிருவேன்.
குடும்பத்துல எல்லாம் எப்படி எப்படிலாம் இருக்குது பாரு. தம்பி இப்ப நான் பாடுறேன் கேள.
ரெண்டு வரைக்கும் மேல இவருக்கு தெரியாது, இவர் என்னத்த பாட போறாரு?
ம், அதை பாடுறேன்ப்பா. என்னமோ பாட்டு போட்டு இருந்தது, அதே வரி தான் திருப்பி திருப்பி போட்டு இருந்தது. மகா கணபதி ஸ்ரீ மகா கணபதி ஸ்ரீ மகா கணபதின் ஸ்ரீ மகா கணபதின்.
ஏங்க அடுத்தது என்ன வரி பாடுவீங்க?
தெரிஞ்சா பாட மாட்டாரா? அது ஒண்ணுதான் ஞாபகம் வச்சிருக்காரு, அதான் திருப்பி திருப்பி அதையே பாடுங்கிறாரு.
தம்பி, இந்த ஒரு வரியை மட்டும் அறுபத்தி நாலு ராகத்துல பாடலாம். நீ இந்த ஒரு வரி தான் நினைச்சிட்டு இருக்க. முதல் ராகம் ரெண்டாவது ராகம்னு இருக்குல்ல, நான் பாடினது எட்டாவது ராகமும் பதிமூணாவது ராகமும். மகா கணபதி தான் பாடணும். மகா கணபதின் சொல்லிட்டேனா? ரெண்டாவதுல ஒண்ணு சேர்த்தேன் பாரு, நீ கவனிக்கல. ஸ்ரீ மகா, அந்த ஸ்ரீ சேர்த்தல. விஷயம் இருக்குப்பா, நிறைய விஷயம் இருக்கு. நீ டக்குன்னு கேட்டாரு இது மாதிரிலாம்.
எப்படியெல்லாம் சமாளிக்கிறாயா?
ஏங்க ஜுரமே ஏழு தான் சொன்னீங்க, இப்ப அறுபத்தி நாலுன்றீங்க.
தம்பி, அது வேற இது வேற. இப்ப நீ கேட்டது சொல்ல பாரு, அது ஒரே லைன்ல வந்துடும். ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல், இதய ஸ்வரங்களுக்குள் எத்தனை கேள்வி, காலைய எழுந்தவுடன் காலைய எழுந்தவுடன் நாளைய கேள்வி, வெறும் கற்பனை சந்தோஷத்தில் மிதக்குது ஆவி. ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல். இல்லையே இத்தனை இருக்கு. ஏழு ஸ்வரம் கிரோன்னு எல்லாம் கேட்காத. இத்தனை வித்வான் மத்தியில் இது மாதிரி கேள்வி கேட்டா எங்களுக்கு கெட்ட கோபம் வரும். டேய் நீ பாடண்டா.
பாடுறேன் பாடுறேன்
ம்,
பிரதர், ஒரே நிமிஷம். அப்படியே அட்டாள ராகத்தை அப்படியே எடுத்து சுதியோட உங்களை நான் கொடுக்குறேன், கேளுங்க.
என்ன விட ஓவரா பேசுறான்.
ரெடி, கோரஸ் கொடுங்க. தை தைன்னு ஆடிக்கிட்டு
என்ன?
உன் கூட உன் கூட சேர்ந்து வர,
ஓஹோ,
நை நைன்னு நை நைன்னு பேசிக்கிட்டு இந்த ஆட்டம் இந்த ஆட்டம் இந்த ஆட்டம் போதுமா, இல்ல இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஆஹா,
அப்படி அப்படி போ, அப்படி போடு போடு போடு,
அப்படி போடு போடு சாங்க தான் இப்படி பாடுறானா?
கொஞ்சம் இப்படி போடு போடு போடு,
ஏய் ஓ, செத்தான்டா எதிரில் வந்தவன். ஆ
தம்பி, இவங்கெல்லாம் பாடின பாட்டு என்ன பாட்டுன்னு எனக்கு தெரிஞ்சது. ஆனா நீங்க பாடின பாட்டு எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கானா, என்ன பாட்டுன்னு தான் தெரியலையே.
இல்லையா? அப்படி போடி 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 அந்த பாட்டு தான்டா பாடினான் தம்பி. தம்பி பாடின பாட்டு அமெரிக்கால கத்துன்னு வந்த பாட்டு. ஏழு எட்டு ராகத்தை மிக்ஸ் பண்ணி ஸ்டேஜ்ல பாடினான்னா அவ்வளவு அவார்டு கொடுப்பாங்க. அந்த பாட்டு லேஸ்ல எங்கேயும் பாடுறது இல்லை, யாரும் இது வரைக்கும் கேட்டிருக்க முடியாது. என்ன சொன்னாலும் கேட்கிற பாட்டு அதுதான் தம்பி அருமையா பாடுவாங்க.
தம்பி வேற ஒரு பாட்டு பாடுங்க.
வேற பாட்டா திடீர்னு கேட்டா எப்படிடா வரும்? ஆ பாடுறேன் கேளுங்க. ஆ ரெடியா? போலாமா? ஆ ரெடி. தை தை ஈ ஈன்னு ஆடிக்கின்னு உன் கூ கூட நானும் வரேன், நை நைன்னு பேசிக்கின்னு உன் கூ கூட சேர்ந்து வரேன். இந்த ஆட்டம் கொஞ்சம் போதுமா? போதுமா? இல்ல இன்னும் கொஞ்சம் தான் வேணுமா? அப்படி அப்படி போடு, அப்படி போடு, கொஞ்சம் சேர்த்து போடு.
ஏங்க அதே பாட்டு தானே பாடுறீங்க?
மூதேவி, அந்த பாட்டு தான்டா அவனுக்கு தெரியும். தம்பி பாட்டு அதே இருக்கலாம், ராகம் வேற. தை தைன்னு சொன்னும் போது அப்போ தை தைன்னு, இப்ப தை தைன்னா புரியுது அவனுக்கு? இந்த தை தையில ரெண்டு விஷயம் இருக்கு. இந்த தையிலே இவ்வளவு விஷயம் இருக்குன்னா கூட்டிக்கிட்டு நான் பத்தியா அதுல நாலு விஷயம் இருக்கு. இதெல்லாம் நோண்டி நோண்டி கேட்காத தம்பி, சும்மா வெறுப்பேத்தினுக்க.
நீங்க என்ன கேட்டாலும் நாங்க சமாளிப்போம்ல.
ஓ அப்படியா மேடம், நீங்க வேற ஒரு பாட்டு பாடுங்க.
அப்படியா? ஏ மாமா உன்னத்தான் நின்னாகாதா, எப்பத்தா கண்ணாலா சொன்னாகாதா, ஒரு தேக்குல செஞ்சது போல உன் தேகம் அம்மாடி, உன் தோளுல சாஞ்சது போல ஒரு எண்ணம் ஆத்தாடி.
ஐயோ செத்தன். ம்
ஏ மாமா உன்னத்தான் நின்னாகாதா, எப்பத்தா கண்ணாலோ சொன்னாகாதா.
இதுவும் அதே பாட்டு தாங்க, முன்னாடி பாடுனீங்களா அதே பாட்டு தான் இது.
பொறவைய கடிச்சிருவேன்டா தம்பி. ஏன் மாமான்னது மூத்த மாமன், இப்ப பண்ணது ரெண்டாவது மாமன். சும்மா நீ நோண்டி நோண்டி கேட்காத தம்பி.
ஆகாதான்னு கேட்டாங்கல்ல, அவன் போயிட்டான். ரெண்டாவது ஆளுக்காரங்க ஆகாதா போவாதான்ட்டு. என்ன நீ குறை கண்டுபிடிக்கிற? உனக்கு என்ன சங்கீதத்தை பத்தி தெரியும்?
சாரிங்க, நீங்க ஒரு பாட்டு பாடுங்க.
பணம் வாங்கி தொலைச்சிட்டோம், அதுக்காக நான் பாடுறேன் பாடுறேன் கேளுங்க. நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு, நான் விட்டறிஞ்ச சில்லிய ஊத்திக்கிட்ட மில்லிய.
என்ன இப்படி பாடுறாரு?
என்ன இப்படி பாடுறாருன்னா அதே பாட்டு கபோதி ராகத்துல பாடுறாரு அவரு. புரியல உனக்கு?
ஓஹோ, கபோதி ராகம்னு ஒண்ணு இருக்கா?
என்னப்பா தெரியாம நீ பாட்டுன்னு கேட்குற? என்னென்ன ராகம் உனக்கு தெரியுமா? காம்போதின்னு ஒரு ராகம் இருக்கும். காம்போதினா என்ன? Grill chicken, tandoor chicken, fried rice அப்படின்னு ராகம் இருக்கு. அது தெரியுமா உனக்கு?
ஏங்க இதெல்லாம் சாப்பிடுறதுங்க.
ஏன்பா இப்படிலாம் நோண்டி நோண்டி கேட்காதப்பா. என்ன நீ ஓவரா கேள்வி கேட்குற? யாருன்னா சமாளிங்க, எவ்வளோ நேரம் தான் நான் அவனை சமாளிப்பேன்? மரியாதை கட்டுறோம். பாட்டு சொல்லி கொடுத்தா குருவை நீ கேட்கணும். ஆக்சுவலாக நீ காலில் வந்து நமஸ்காரம் பண்ணிருக்கணும், அதுவே பண்ண தப்பு.
இருப்பா, நான் பாட்டு பாடுறேன்.
வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே, உன்ன நீயா தாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? முத முத ராத்திரியில் முக்கருக்கு வந்தவளே, வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே, வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே.
அதே பாட்டை பாடுறான். இந்த ஆள்கிட்ட கேட்டா வேற ராகம்னு சொல்லுவான். இது வேற ராகம் தானேங்க.
பத்தே நிமிஷம் தான் எங்களோட பேசினேன், புரிஞ்சுக்கணும் பத்தியா? இது வேற ராகம்ன்ட்டு. அதுதான் எங்கள் டேலண்ட். எங்கள் வைப்ரேஷனில் பேசுறதுக்கே நீ புரிஞ்சுக்கணும் பாரு, இது வேற ராகத்தில் பாடியிருக்காரு. ஃபர்ஸ்ட்டு இதே பாட்டு தான், இப்போ அதே பாட்டு தான், ஆனால் ராகம் மட்டும் மாறிச்சு. எப்படி கண்டுபிடிச்ச? வைப்ரேஷன், எங்களுடைய வைப்ரேஷன். புரியுதா
அப்படியாங்க? எனக்கு என்னமோ டவுட்டாவே இருக்கு.
தம்பி? ஏதோ டவுட்டாக இருக்குன்ற. திருப்பி நான் மகா கணபதி பாட்டு பாடி காட்டுமா?
ஐயோ வேணா சாமி.
சரி, வேற என்ன என்கிட்ட தெரிஞ்சுன்னு ஆசைப்படுற கேளுப்பா. நாங்கெல்லாம் சங்கீதத்துல கரை கண்டவர்கள்.
இப்ப பாடினீங்களே ஒரு பாட்டு, அதை தவிர வேற யாராவது ஒருத்தர் வேற பாட்டு பாடி காட்டுங்களேன்.
ம், நீ பாடு, வேற எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது, நீ பாடு. நீ ஒரு பாட்டு பாடு பண்ணு.
யாரும் ஏதாவது பாட்டு பாடுங்க. ஏய் லூசு பையல, உனக்கு பாப்பா சினிமா பாட்டை உல்டா பண்ணல, உல்டா பண்ணியாவது பாடுறா.
யோ, வேற பாட்டு தெரிஞ்சா பாட மாட்டோம்.
என்னது பாட தெரியாதா?
ஆமாண்டா, உன்னை விட்டு பண்ணான்னு ஒருத்தன் அவங்க நாங்க பணம் கடை வாங்கியிருந்தோம். இங்க பாடகரா நடிக்க சொன்னான், நடிச்சோம்.
பாடகரா நடிச்சீங்களா?
ஆமாண்டா நடிச்சோம். வாங்கின கடனுக்கு நடிச்சாச்சு. நீ கிளம்பு.
என்ன விட்டவன் ஆட்டோ டிவி காசை வாங்கிட்டு போனா பாட்டு கத்து தருவீங்கன்னு சொல்லிட்டு.
ஏய், ஆளுக்கு ரெண்டு பாட்டு பாடியிருக்கோம், காசு சரியா போச்சு. ரெண்டு பாட்டுக்கு மேலே பாட மாட்டோம். எங்கள் பாட்டெல்லாம் ரொம்ப வேல்யூ. இவங்கெல்லாம் ஒரே ஒரு பாட்டு பாடுறதுக்கு முப்பத்தஞ்சாயிரம் வாங்குவாங்க கச்சேரியில். ஆனால் எங்களை யாரும் கூப்பிடுறதில்ல. இனிமேல் தான் கூப்பிடுவாங்க. மரியாதையாக போயிடு, இதுக்கு மேலே நாங்கள் பாட முடியாது. எந்திரிடா. எவங்கிட்ட காசு குத்தி அவங்ககிட்ட போடா. ஏய், இவங்கிட்ட நம்ம பேசினேன், போடா போடா.
போடா போடா.